ஓசியாவின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை வாசியுங்கள் பார்ப்போம். அவர்களோ ஆதாமைப் போல என் உடன்படிக்கையை மீறி அங்கே எனக்கு விரோதமாய் துரோகம் பண்ணினார்கள். ஏன் அவனுடைய தேவ சாயல் போய்விட்டது? இந்த ஆதாம் தோட்டத்துக்குள்ளிருந்து வெளியே வரும்போது மிக முக்கியமான 7 காரியங்களை இழந்து போனார். இயேசு கிறிஸ்துவானவர் வரும்போது சொல்றாரு, இழந்து போனவைகளை ரட்சிக்கவும் மீட்கவுமே மனுஷகுமாரன் வந்தார். எது இழந்தது? ஆதாம் இழந்தவைகள், முதலாம் மனுஷன் இழந்து போனவைகளை மீட்கும்படி அவர் வந்தார். அதில் ஒன்று எது? முதலாவது ஆதாம் இழந்தது எது அப்படின்னு கேட்டால் தேவசாயல், தேவனுடைய ரூபம், அவருடைய மகிமை, அவரை மாதிரியே உருவாக்கப்பட்டதான ஒரு மனுஷன். அப்படி உருவாக்கப்பட்ட ஆதாமுக்கு கர்த்தர் ஒரு உடன்படிக்கை பண்ணியிருந்தார். உடன்படிக்கை என்ன? அதை நம்ம வாசிச்சோம். ஓசியாவின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் என்ன சொல்லுது? அங்கே அவர்கள் என் ஆதாமை போல் உடன்படிக்கையை மீறி. அப்போ ஆதாமோடு கூட ஒரு உடன்படிக்கை பண்ணப்பட்டிருந்தது. என்ன உடன்படிக்கை? அன்னைக்கு உள்ள மனசாட்சியின் பிரமாணத்தின்படி ஒரு ஊழியம், ஒரு பிரமாணம், ஒரு உடன்படிக்கை கர்த்தர் ஆதாமோடு ஏற்படுத்தி இருந்தார். அவன் தான் ஆதாம் தான் அன்னைக்கு ஆசாரியன். எதுக்கு? தோட்டத்துக்கு. தோட்டத்தில் தான் சபை இருக்குது. யார்? ஏவாள் இருக்கிறாங்க, ஸ்திரீ சபை இருக்குது. அந்த சபையை ஆசாரியனாக கர்த்தர் இவரை வைத்தார். அதை பாதுகாக்கவும் காக்கவும், இதான் ஊழியம். தோட்டத்தை காக்கவும் பண்படுத்தவும் ஆண்டவர் வச்சார். வச்சுட்டு கர்த்தர் சொல்றாரு, இதெல்லாம் நீ செய்யலாம், இதெல்லாம் நீ செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றார். ஆண்டவர் அவரோடு கூட ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார், எல்லாவற்றையும் நீ ஆண்டு கொள்ளலாம் என்று சொல்லி. இதெல்லாம் கொடுத்த பிறகு ஆதாமுக்கு இன்னொரு காரியம் தோன்றுகிறது. என்ன காரியம் தோன்றுகிறது? இதையும் தாண்டி கர்த்தர் தனக்கு விலக்கின அந்த விலக்கின கனியை புசிக்க வேண்டும் என்கிறதான இச்சை வருகிறது. ஒரு இடத்துல வசனம் சொல்லும் போது ஆதாம் இச்சித்தவைகள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த பழத்தின் மேல், கனியின் மேல் ஒரு இச்சை வருகிறது. அதனுடைய விளைவாக கர்த்தர் செய்ய வேண்டாம் என்று சொன்ன ஒரு காரியத்தை அவர் செய்கிறார். இதான் உடன்படிக்கையை மீறுதல். உடன்படிக்கை பண்ணும்போது நீ இதை செஞ்சால் நான் உனக்கு இதை தருவேன், இவ்வளோ பணம் கொடுத்தா நான் இந்த லேண்டை உனக்கு தருவேன், பத்திரம் எழுதுகிறோம், அதான் உடன்படிக்கை. அதே மாதிரி தான் ஆண்டவர் வந்து ஆபிரகாமோடு கூட உடன்படிக்கை பண்ணினார்.
மோசேயோடு கூட உடன்படிக்கை பண்ணினார், நம்மோடு கூட புதிய உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். நான் வருமளவும் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள், அபாத்திரமாய் போஜனமானம் பண்ணாதிருங்கள். இப்படி பண்ணீங்கன்னா அவர் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார், நான் நித்திய ஜீவனை அளிப்பேன். அது என் பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறவனை, என் மாம்சத்தை புசிக்கிறவனை கடைசி நாட்களில் எழுப்புவேன், அவனுக்கு நித்திய ஜீவன் அளிப்பேன். இதான் உடன்படிக்கை. நான் சொல்றதை செஞ்சா நான் ஒன்று செய்வேன், இதான் உடன்படிக்கை. அதே மாதிரி தான் ஆதாமுக்கு தோட்டத்தை காக்கவும் பண்படுத்தவும் வைத்து, இந்த கனியெல்லாம் நீ புசிக்காம இரு, இந்த கனியை புசி, இதெல்லாம் சாப்பிடு, அப்படி இருந்தினா நான் உன்னை இந்த பூமி அனைத்தையும் ஆள வைத்து ஆளுகைக்கு கொடுத்து சகலவற்றையும் உனக்கு கீழ்ப்படுத்துவேன். இதான் உடன்படிக்கை. ஆனால் என்ன நடந்தது? கர்த்தர் விலக்கினதை, எதை கர்த்தர் வேணாங்கிறாரோ அதன் மேல் இச்சை, அதன் மேல் ஒரு விருப்பம், அதை அவன் உடன்படிக்கையை மீறினான் என்று வசனம் சொல்லுது. அதனுடைய விளைவு ஆதாம் மனுஷ சாயலானார். அந்த தேவ சாயல் போயிருச்சு. பல நேரத்தில் கர்த்தர் நமக்கு ஆவிக்குரியவர்கள் என்கிறதான ஒரு சாயலை கொடுக்கிறார். இப்போ எல்லாம் ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு வந்திருக்கோம். இந்த ஒயிட் அண்ட் ஒயிட்டில் வந்திருக்கிறோம். இது நாம் ஏற்படுத்தி கொண்ட ஒரு சாயல். பார்க்கறதுக்கு ஆலயத்தில் இப்படி ஒயிட் அண்ட் ஒயிட்டில் உட்காந்துருக்கிறதுங்கிறது அழகாக இருக்குது. அதையும் தாண்டி ஒயிட் அண்ட் ஒயிட்டில் வர்றதுங்கிறது பிரதிஷ்டை கொஞ்சம் பேருக்கு. அதையும் தாண்டி ஒயிட் அண்ட் ஒயிட் மட்டும்தான் போடுவேன் அப்படிங்கிற கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. இதையெல்லாம் எதுக்காக நாம் ஏற்படுத்துகிறோம்? வெளியரங்கமான ஒரு பிரதிஷ்டை, வெளியரங்கமான ஒரு சாயலை நாம் காட்டுகிறோம். நாம் பெந்தகோஸ்தேக்காரங்க, ஆவிக்குரியவங்க இப்படின்னு ஒரு சாயலை காட்டுகிறோம். ஆனால் இந்த சாயல் உள்ளுக்குள்ள இருந்துச்சு. ஆதாமை படைக்கும் போது உள்ளுக்குள்ள அந்த சாயல் இருந்தது. எப்பொழுது உடன்படிக்கை மீறப்படுகிறதோ அப்பொழுது அந்த சாயல் போகும், போய் மனுஷ சாயலாகும். ஆவிக்குரியவர்களாக இருந்தாலும் கூட கர்த்தர் விலக்கின பாவத்தை, சில காரியங்களை நீங்கள் செய்யும் போது உங்களுடைய ஆவிக்குரிய சாயல் போய் மீண்டும் மனுஷ சாயல் வந்துடும். அந்த மீண்டும் மனுஷ சாயல் வரும்போது கர்த்தர் சொல்வார், என் உடன்படிக்கையை மீறி, என் உடன்படிக்கையை தாண்டி இவர்கள் எனக்கு துரோகம் பண்ணினார்கள். கர்த்தர் வேண்டாம் என்று விலக்கின கனியை புசித்ததுக்கு பின்னாடி கர்த்தர் சொல்றாரு, என் உடன்படிக்கையை அது மீறுதல், அது ஒரு வகையான எனக்கு துரோகம். என்ன துரோகம்? நான் நம்புகிறேன், நீ அதை சாப்பிட மாட்டேன். நான் உன்னை நம்பிதான் அந்த பழத்தை உன் பக்கத்தில் வச்சுட்டு போனேன், ஆனால் நீயோ எனக்கு துரோகம் பண்ணினாய். அது மாத்திரமல்ல, இதே காரியத்தை இஸ்ரவேல் ஜனங்கிட்ட கர்த்தர் சொல்வார், உன்னை நான் எனக்கென்று மீட்டு கொண்டேன், நீ என்னுடையவனானாய், என் வஸ்திரத்தை உன்மேல் போட்டேன். எசேக்கியேல் 16 இருக்கு, போட்டேன். ஆனால் நீயோ அசிரியரோடு கூடும் எகிப்தியரோடு கூடும் விபச்சாரம் பண்ணி எனக்கு துரோகம் பண்ணினாய் அப்படின்னு ஆண்டவர் சொல்வார். கர்த்தர் நம்பி நம்மளை அழைத்து கொண்டு வரும்போது அதில் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை கலக்கும் போது அது ஒரு வகையாய் கர்த்தருக்கு துரோகம் எனப்படுகிறது. அந்த துரோகம் நீ செய்ய மாட்டே, நீ பண்ண மாட்டேன்னு கர்த்தர் நம்பிதான் உங்ககிட்ட ஒரு சில காரியங்களை கொடுக்கிறார். அது ஊழியமாக இருக்கட்டும், ஆவிக்குரிய வாழ்க்கையாக இருக்கட்டும், அல்லது உங்களுடைய வேலையாக இருக்கட்டும், அல்லது உங்களை நம்பி கொடுக்கப்படுகிற பொறுப்புகளாக இருக்கட்டும். சில நேரத்தில் கர்த்தர் உங்களை கொண்டு வந்து நல்ல பணத்தை கையாளக்கூடிய அல்லது பணம் புரளக்கூடிய இடத்துல கொண்டு வந்து உட்கார வைப்பார். யூதாஸ் மாதிரி. எதற்காக வைக்கிறார்? உங்க மேல ஒரு நம்பிக்கை, அந்த பணத்தை நீங்கள் சரியாய் கையாளுவீர்கள் என்று சொல்லி. ஆனால் அங்கே ஒரு வெள்ளிக்காசோ அல்லது ஒரு 30 வெள்ளிக்காசோ, ஒரு 500 ரூபா, ஒரு 100 ரூபா, 1000 ரூபாயில் கணக்கில் பொய் சொல்றது, அல்லது எழுதுகிற கணக்கில் கொஞ்சம் கூட்டி எழுதுறது, குறைச்சி எழுதுறது, அல்லது உங்கள் கையில் நம்பி கொடுக்குற பணப்பையை நீங்கள் தவறாக பயன்படுத்துறது. ஆண்டவர் சொல்றாரு, அவருடைய பார்வையில் அதுக்கு துரோகம், அதுக்கு பேர். உன்னை நம்பித்தானே உன் கையில் கொடுக்க வச்சேன், இந்த வேலையை கொடுத்தேன். அதே மாதிரி தான் உன் ஊழியம், அதே மாதிரி தான் உன் குடும்பம், அதே மாதிரி தான் உங்களை நம்பி கொடுக்கப்பட்ட பொறுப்புகள். அதில் முடிவு பரியந்தம் அதில் கர்த்தர் வேணான்னு சொல்ற சில காரியத்தை நாம் செய்யக்கூடாது. அதனுடைய விளைவு என்னவாய் மாறிவிட்டது? அவன் துரோகம் பண்ணினான். அதிலிருந்து கூட கர்த்தர் அவனை மீட்க விரும்புகிறார். அதிலிருந்து கூட கர்த்தர் அவனை மீட்க விரும்புகிறார். மீட்டி மீண்டுமாக அவனுக்கு இன்னொரு காரியத்தை கொடுப்பதுக்கு தான் ஆண்டவர் கேட்கிறாரு. நான் வேண்டாம் என்று விலக்கின கனியை நீ புசித்தாயோ அப்படின்னு சொல்லும் போது ஆதாம் மீண்டுமாக செய்கிற தவறு என்னவென்றால் அந்த பாவத்தை மறைத்து வைக்கிறான். நான் சாப்பிட்டேன், அவன் கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லை. நீர் கொடுத்த ஸ்திரீயானவள் என்னை வஞ்சித்தாள். கர்த்தருக்கு பிடிக்காத இன்னொரு காரியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, பாவத்தை ஒத்துக்கொள்ளுதல் கர்த்தருக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்க பாவத்தை செஞ்சிட்டீங்க, எப்பவும் எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்தது ஒன்று தான், நாம பாவம் செய்ய மாட்டோன்னு கர்த்தர் நினைக்கல, செஞ்சா மீண்டும் எழும்புறோமான்னு தான் பார்க்கிறார். ஏன்னா நம்ம மண்ணு என்று அவர் நினைவு கூறுகிறார். பல நேரங்களிலே நம்முடைய வீழ்ச்சி அவருக்கு தெரிகிறது, பலகீனம் தெரிகிறது. அந்த பலகீனத்தில் விழுந்த பிறகு கர்த்தரிடத்தில் நாம் ஒத்துக்கொள்ளுகிறோமா? தன் பாவங்களை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் அவரிடத்தில் இரக்கம் பெறுவான்னு இருக்கு. நாம அறிக்கை செய்து விட்டுடுறோமா? அதுதான் கர்த்தருடைய கேள்வி. சாமுவேலை அனுப்பி கர்த்தர் கேட்கிறார் சவுல் இடத்துல, எல்லாம் ரெடியா? அப்போ அவன் சொல்றான் எல்லாம் முடிஞ்சிருச்சு. அப்போ சாமுவேல் கேட்கிறார், நான் கேட்கிற அந்த ஆடு மாடுகளின் சத்தம் என்ன? என் காதுல ஒன்று விழுது, அது என்ன? மறைத்து வைத்தல். கேயாசி நாகமான இடத்துல போய் எல்லாத்தையும் வாங்கி வந்து வைத்து மறைத்து வைக்கிறான். மறைத்து வைக்கும் போது எலிசா சொல்லுகிறான், அந்த மனுஷன் ரதத்தை விட்டு இறங்கும் போது என் மனம் உன்னோடு கூட வரவில்லையா? கர்த்தருக்கு பிடிக்காத ஒரு விஷயம் மறைத்து வைத்தல். கேட்கும் போது ஒத்துக்கிட்டீங்கன்னா முடிஞ்சிருச்சு.
பல நேரங்களில் அதான் யோபுவின் புஸ்தகம் சொல்லுகிறது, 31, 33 வாசிங்கள். நான் ஆதாமை போல என் மீறுதல்களை மூடி என் அக்கிரமத்தை என் மடியிலே ஒளித்து வைத்தேனோ, அக்கிரமத்தை ஒளித்து வைத்தேனோ, என் மீறுதல்களை மூடினேனோ. பல நேரங்களிலே இதுதான் நடக்குது. இதனுடைய விளைவு என்னவாய் மாறுகிறது? ஆதாம் தேவ சாயலிருந்து மனுஷ சாயலாய் மாறுகிறான். மனுஷ சாயலானான். முதலாம் மனுஷன் பாவத்தினால் மனுஷ சாயலானான்னு ரோமருக்கு நிருபம் சொல்லுது. இப்ப தேவ சாயலை இழந்தாச்சு. இப்ப வாசிங்க ஆதியாகமத்தின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 3வது வசனம் வாசிங்க. ஆதாம் 130 வயதான போது தன் சாயலாக தன் ரூபத்தின்படியே ஒரு குமாரனை பெற்று, தன் சாயலும் தன் ரூபமும். ஆதாம் படைக்கப்பட்டது தேவ சாயலும் தேவ ரூபமும். ஆனா சேத்து பிறக்கிறது தன் சாயலும் தன் தகப்பனுடைய சாயலாகிய ஆதாமின் சாயலும் ஆதாமின் ரூபமும். இன்னைக்கு ஆதாமியோட சாயலும் ஆதாமுடைய ரூபம் தான் உலகம் முழுவதும் போகுது. தேவ சாயலும் தேவ ரூபமும் எப்போ மீறுதலும் ஒளிச்சு வைக்கிற தன்மையும் வந்துச்சோ அன்னையோடு கூட அது போயிருச்சு. அந்த தேவ சாயல் முடிஞ்சிருச்சு. எப்போ கர்த்தருடைய உடன்படிக்கை ஆதாம் மீறினானோ, கர்த்தர் சொன்னதான அந்த வேலையை, கர்த்தரோடு கூட இருக்கக்கூடியதான உறவை அவன் எப்பொழுது துண்டித்து கொண்டானோ அப்பொழுதே தேவ சாயல் போயிருச்சு. இப்போ வசனம் சொல்லுது, ஆதாம் பெற்றெடுக்கிற சேத் எப்படி இருந்தானா, ஆதாமின் சாயலும் ஆதாமின் ரூபத்தின்படியையும் இருக்கிறான். இன்னைக்கு இதுதான் நம்முடைய சாயல், இதுதான் நம்முடைய ரூபம். எது? மனுஷ சாயல், மனுஷ ரூபம். நம்முடைய தகப்பன் சாயல், நம்முடைய தகப்பன் ரூபம். சொல்லும் போது கூட நம்மளை சொல்லுவாங்க, பிறக்கும் போது கூட நீங்கள் பிள்ளை பிறக்கும் போது வளரும் போது ஒவ்வொன்றும் சொல்லுவாங்க. பிறந்த உடனே அதில் ஒன்றும் தெரியாது, ஆனாலும் சிலர் சொல்லுவாங்க அப்பா மாதிரியே இருக்குது அப்படிம்பாங்க. வளர வளர சொல்லுவாங்க அம்மா மாதிரியே இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இன்னும் கொஞ்சம் சுபாவங்கள் வெளிப்படும் போது சொல்லுவாங்க அவங்களுடைய தாத்தாவோட சுபாவம் வருது, அவங்க அப்பா சுபாவம் வருது, அம்மா சுபாவம் வருது. இது எல்லாமே ஆதாம் தன் சாயலும் தன் ரூபத்தின் படியையும். மனுஷனுடைய சாயல், மனுஷ ரூபம். இன்னைக்கு தேவனால் பிறந்து தேவ சாயலாய் மாற்றப்பட்டவங்க தான் நீங்களும் நானும். இப்ப நம்ம கிறிஸ்துவுக்குள்ளே பிறந்திருக்கிறோம், மறுபிறப்பு அடைஞ்சிருக்கிறோம். கிறிஸ்துவின் சாயல் தான் வரணும் நமக்குள்ள. ஆனா இன்னைக்கு என்ன சாயல் வந்துகிட்டு இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நமக்குள்ள வர்றது எல்லாமே மனுஷ சாயலும் மனுஷ ரூபமும் வந்துகிட்டு இருக்கு.
கிறிஸ்துவுக்குள்ள மறுபடி பிறந்துட்டோம்னா கிறிஸ்துவின் சாயல் வெளிப்படணும். நம்மளை பார்க்குறவங்க கிறிஸ்துவை பார்க்கணும். கொஞ்சம் கொஞ்சமா நீங்க கிறிஸ்துவின் ரூபத்துக்கு, அதுதான் மறுரூபம். மறுரூபமாகிறோம், மறுரூபமாகிறோம்னா எது மறுரூபமாகுதல்? இப்ப நீங்க உங்களுடைய தகப்பன் தாயினுடைய ரூபத்திலிருந்து கிறிஸ்துவின் ரூபத்துக்கு மாறணும். அதுதான் கர்த்தர் உங்களை என்னையும் மறுபடி பிறக்க வச்சார். ஆனா இன்னைக்கு நமக்குள்ள என்ன இருக்குது? ஆதாமின் சாயலும் ஆதாமின் ரூபமும் இருக்கிறது. இதனுடைய விளைவா இன்னைக்கு நாம எப்படி இருக்கிறோம்? மீட்கப்பட்டவர்கள், அபிஷேகம் பெற்றவர்கள், ஆவிக்குரியவர்கள், விசுவாசிகள். ஆனால் இன்னும் மனுஷ சாயல், இன்னும் மனுஷ ரூபம், இன்னும் அது மாறல. பல நேரங்களில் வெளிப்படுது. இன்னும் பல இடத்துல அதுதான் அதிகமா இருக்குது. இன்னும் நமக்குள்ள இயேசுக்குள்ள வந்து கிறிஸ்துவுக்குள்ள மறுபடி பிறந்து 20 வருஷம், 30 வருஷம், 40 வருஷம் ஆயிடுச்சு, 10 வருஷம், 20 வருஷம் ஆயிடுச்சு. ஆனாலும் சாயல் மாறுச்சா? ரூபம் மாறுச்சா? உங்களை பார்க்குறவங்க கிறிஸ்துவை பார்க்க முடியுதா? ஒயிட் அண்ட் ஒயிட்டை போட்டு நீ பெண்டிகாஸ்டல்னு காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. உன்னை பார்க்கும் போதே தெரியணும் நீ கிறிஸ்துவினுடையவன்னு சொல்லி. ஒன்றும் இல்லை, பேதுரு போய் அந்த நெருப்பு பக்கத்தில் உட்கார்றாரு. உட்கார்ந்த உடனே அந்த வேலைக்காரமா கேட்குறாங்க, நீயும் அந்த கலிலேயன் கூட இருந்தவன் தானே, உன் பேச்சு காட்டுகிறது. 3.5 வருஷம் இயேசுவோட இருந்ததுனால பேதுருவினுடைய பேச்சு இயேசு கிறிஸ்துவின் பேச்சுக்கு ஒப்பாய் மாறுகிறது. அவருடைய சாயலுக்கு ஒப்பாய் அவன் மாறுகிறான். பார்க்கும்போது அப்படியே கிறிஸ்துவினுடைய சாயல் வெளிப்படுது, பேச்சில் வெளிப்படுது. அந்த வேலைக்காரமா சொல்றாங்க, நீயும் அந்த கலிலேயன் கூட இருந்தவன் தானே, உன் பேச்சு காட்டுகிறது. அதே பேதுரு மறுதலிக்கிறார், சபிக்கிறார். கொஞ்ச நேரத்தில் அந்த வேலைக்காரமா வசனம் சொல்லுது, அந்த வேலைக்காரமா அவரை விட்டு விலகி போனார். காரணம் என்ன? கிறிஸ்துவின் சாயல் போய் அவனுக்கு மனுஷ சாயல் வந்துருச்சு. இதுதான் ஆதாம் தன் சாயலாகவும் தன் ரூபத்தின்படியையும். இப்போ நீங்க கல்யாணம் பண்ணி ரட்சிக்கப்பட்டு ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு வந்து ஒரு ஆவிக்குரிய மணமகளை திருமணம் பண்ணி பரிசுத்தவான்கள்லாம் வந்து கல்யாணம் பண்ணி நல்ல ஒரு ஆராதனை நடத்தி உங்களை திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. ஆனால் பிறக்கிற குழந்தை மாம்சத்தில் உங்களுக்குள்ள இருந்த குறையோட பிறக்குது. குறைனா நான் சொல்றது கோபம், மூர்க்கம் எல்லாத்தோட பிறக்குது. ஏன் அப்படி பிறக்குது? நீங்க தான் மறுபடி பிறந்துட்டீங்களே, நீங்க தான் கிறிஸ்துவுக்குள்ள 10 வருஷம் 20 வருஷம் வந்துட்டீங்களே, நீங்க தான் கிறிஸ்துவை போல கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கொண்டிருக்கிறீங்களே. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு பிறக்கிற குழந்தை தேவ சாயலாகவும் தேவ ரூபத்தின்படியும் தானே பிறக்கணும். ஆனா எப்படி பிறக்குது? வசனம் சொல்லுது, எப்படி பிறக்குது?
ஆதாமின் சாயலும் ஆதாமின் ரூபம். உங்க தன் தகப்பனுடைய சாயல், தன் தகப்பனுடைய ரூபம் உங்களை மாதிரியே தான் பிறக்கும். அப்படிதான் பிறக்கும். நம்ம சொல்றோம், ஆமாங்க அப்படிதான் பிறக்கும். எஸ். ஆனால் உங்களுடைய சாயல், உங்களுடைய ரூபம் உள்ளுக்குள்ள எப்படி வருது? உங்க சுபாவம் மாறி இருந்தா உன் பிள்ளைக்கும் சுபாவம் மாறி இருக்கும். உங்க சுபாவம் மாறல, அதனால உன் பிள்ளையின் சுபாவமும் மாறல. நீங்க அதை ரொம்ப பெருமையா வேற சொல்றீங்க. என்ன மாதிரியே அவனுக்கும் கோபம் வருது, அவங்க அம்மா மாதிரியே அவனுக்கும் கோபம் வருது. ஏன் வருது? அவங்க அம்மா தான் ரட்சிக்கப்பட்டாங்களே, அவங்க அப்பா தான் ரட்சிக்கப்பட்டுட்டாரே, ரட்சிக்கப்பட்டு தான் 20 வருஷம் ஆகுது, 30 வருஷம் ஆகுது. அப்படி இருக்கும்போது எப்படி அந்த சுபாவம் வருதுன்னா, நீ ரட்சிக்கப்பட்டோன்னு சொல்றோம், தேவ சாயலா மாறிட்டோன்னு சொல்றோம், ஆனா மாறல. இன்னும் உனக்குள் அந்த சாயல் தரித்திருக்கிறது. எந்த சாயல்? ஆதாமுடைய சாயல் இன்னும் இருக்கு. இன்னும் அந்த சாயல் உனக்குள்ள குடிக்கொண்டிருக்கு. மீறுதல் இருக்கு, மறைத்து வைக்கிற தன்மை இருக்கு, அக்கிரமத்தை மறைத்து வைக்கிற சுபாவம் இருக்கு. ஆவிக்குரியவங்க தான் பேரு. ஆனா இன்னைக்கு இயேசு வந்தாரானால் சபையில் எத்தனை பேர் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள்? எத்தனை பேர் இயேசுவோடு கூட பறந்து போவார்கள்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க பார்ப்போம். நாம இன்னைக்கு கிறிஸ்துவை சந்திக்கக்கூடிய அளவில் இருக்கிறோமா? மறுரூபம் ஆகுதல்னா என்ன தெரியுமா? நிறைய பேருக்கு அது தெரிய மாட்டேங்குது. மறுரூபம் ஆகுதல்னா என்ன? இயேசு வரும்போது திடீர்னு ஒரு மேஜிக் நடந்து அப்படியே டக்குன்னு மாறுறதில்ல மறுரூபம். ஒரு நிமிஷத்துல, ஒரு இமை பொழுதுல நாம் மறுரூபம் ஆவோம்னு இருக்கு இல்லையா? அந்த மறுரூபம் எப்படி ஆவோம்? ஒரு நேரத்தில் பட்டு நடக்காது. அது எப்ப நடக்கும் தெரியுமா? உங்களுக்குள்ள மறுரூபம் ஆயிக்கொண்டே இருக்கும். நீங்க ரட்சிக்கப்பட்ட நாள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா உன் சாயல் மாறும், உள்ள சுபாவம் மாறும், பார்வை மாறும், சிந்தனை மாறும், உன்னுடைய பேச்சு மாறும், எல்லாம் மாறி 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 கடைசியாக வெளியே ரூபமும் மாறும். உள்ள இருக்கிற சாயல் மாறிக்கிட்டே வந்து கடைசியா வெளியே இருக்கிற ரூபமும் மாறும். உள்ள இருக்கிற ரூபமே மாறல. ஆனா என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்? கிறிஸ்து வரும்போது என்னுடைய வெளியே இருக்கிற ரூபம் மாறிடணும். உள்ள இருக்கிற சாயல் மாறாம வெளியே இருக்கிற ரூபம் மாறாது. நான் மாறுவதற்கு ஆயத்தப்படணும், விட்டு கொடுக்கணும். இன்னும் எனக்குள்ள ஆதாமின் சாயல் தான் இருக்கு. இன்னும் எனக்குள்ள என்னுடைய தகப்பன் தாய் தகப்பனுடைய சாயல் தான் இருக்கு. அதுதான் வெளிப்பட்டு கொண்டே இருக்கு. எனக்குள்ள இருக்கிறது என் பிள்ளைக்குள்ள வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது. நான் அதை பெருமையாக கருதுகிறேன். நான் அதை ரொம்ப சந்தோஷமா சொல்றேன். என்ன மாதிரியே தாங்க அவனும், எதுக்கு எடுத்தாலும் உடனே கோபம் வந்துடும். அதுல என்ன பெருமை இருக்குது? நீ இன்னும் உன் தகப்பன் சாயல்ல தான் இருக்கிறிய ஒழிய கிறிஸ்துவினாகிய புது தகப்பன் மறுபடி பிறந்த அனுபவத்துக்குள் வரவில்லை. பழைய மனுஷன் இன்னும் சாகவில்லை. புதிய மனுஷனை இன்னும் தரித்து கொள்ளவில்லை.
கர்த்தர் படைத்தது உன்னை தேவ சாயலாக, ஆனால் நீயோ இன்னும் உன்னுடைய சாயலாய்த்தான் பெற்றுக் கொண்டிருக்கிற. அதான் ஆண்டவர் சொல்றார். இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட ஆராய்ந்து பார்க்கணும். ஆண்டவரே, நான் என் ஆதாமை போல நான் என் மீறுதல்களை மறைத்து வைத்தேனோ, ஆதாமை போல நான் ஏதாவது மறைச்சு வச்சிருக்கிறேனேப்பா அப்படின்னு ஆண்டவர்கிட்ட கேட்கணும். நல்லா கவனிங்க. அப்போ கிறிஸ்துவினுடைய சாயலுக்கு ஒப்பாக மாறும்படிதான் நாம் இன்னைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறோமே ஒழிய, நமக்குள் இருக்கிற பாவ சரீரம், ஆதாமுடைய சாயலும் ஆதாமுடைய ரூபமும் மாற வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அப்போ அந்த சாயலும் ரூபமும் எனக்கு மாறணும் அப்படின்னா நான் கொஞ்சம் கொஞ்சமாக தேவ சாயலுக்கு மாற வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஆனால் நான் அதை விரும்பலை. நிறைய பேருடைய பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், அந்த தேவ சாயலுக்கும் தேவ ரூபத்துக்கும் அவங்க என்ன செய்யலைன்னா விரும்பலை. அவர்கள் எதை விரும்புகிறாங்க? அதே ஆதாமின் சாயல், என்னுடைய சாயல், என்னுடைய ரூபம், என்னுடைய மகனுக்கோ என்னுடைய சந்ததிக்கோ வர்றதை நான் பெருசாக நினைக்கிறேன். ஆனால் வசனம் சொல்லுது, நாம் அவருடைய சாயலுக்கு ஒப்பாய் மாறும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் அந்த சாயலை அடைஞ்சிருக்கிறோமா? நம்முடைய முதலாவது பழைய மனுஷனுடைய சாயல் ஒளிஞ்சு போயிருக்குதா? வாசிக்கும் போது 4ஆம் அதிகாரம் எபேசியருக்கு எழுதின நிருபத்தில் 22வது வசனம், கெட்டு போகிற பழைய மனுஷனை, எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்க. நீ வச்சிருக்கிற சாயல் இருக்குது, அது கெட்டு போகிற மனுஷன். எவ்வளோதான் நீங்கள் நல்ல மனுஷன், நல்ல சன்மார்க்கன் எப்படி பேர் எடுத்தாலும் அந்த சாயல் கெட்டு போகிற சாயல். இந்த சாயலை கலைந்து போட்டு, இதுக்கு தான் கர்த்தர் உங்களை அழைச்சிருக்கிறார். ஆண்டவர் படைச்சது என்னவோ தேவ சாயலாவும் தேவ ரூபத்தின்படி, ஆனால் வந்தது என்னவோ மனுஷ சாயல். காரணம், நடுவில் எனக்கு வந்த மீறுதல், நடுவில் நான் மாறின உடன்படிக்கையின் மாற்றம், நடுவில் எனக்குள்ள ஏற்படுத்ததான அக்கிரமத்தை ஒளித்து வைத்தல், இது எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு என்ன கர்த்தருக்கு முன்பாக வேறு சாயலாய், மனுஷ சாயலாய், மனுஷ ரூபமாய் கொண்டு வந்து நிறுத்திருச்சு. இப்ப கர்த்தர் சொல்றாரு, நீ மறுபடி எனக்குள் பிறந்திருக்கிற, திருப்பி வந்திருக்கிற. இப்போ அந்த மனுஷ சாயலுக்குரிய சுபாவம் போயிருச்சுன்னா தேவ சாயல் உனக்குள்ள வந்துடும். அந்த சாயல் ஏன் இன்னும் வரல அப்படின்னா, இன்னும் மனுஷ சாயல் உன்னை விட்டு போகலைன்னு அர்த்தம். இன்னும் அதை உன்னை விட்டு தொலைக்கலை, இன்னும் அதை மறைச்சு வச்சிருக்கிறோம், இன்னும் மடியில மறைச்சு வச்சிருக்கிறோம். கர்த்தர் சொல்ற உடன்படிக்கையை மீறுறோம். ஆவிக்குரியவருடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நடத்துகிறார். அந்த ஒவ்வொரு நாளும் கர்த்தர் சொல்லுகிறபடிதான் நம்ம நடக்கிறோமா? ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு பிரியமானதான் நம்ம செய்கிறோமாங்கிறத கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கணும். நம்மளை பொறுத்த வரைக்கும் ஊழியத்தை அழைச்சிட்டாரோ அல்லது ஆவிக்குரிய வாழ்க்கையை அழைச்சிட்டாருனோ, அழைப்பு வரைக்கும் கர்த்தருடையது, அதுக்கப்புறம் எல்லாம் நம்ம சித்தம்தான். கடைசி வரைக்கும் எல்லாம் நம்ம சித்தம். ஆண்டவரை கேட்டு செய்கிறோமா? எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும்.
இயேசுவை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர் ஒவ்வொரு நாளும் பிதாவின் சமூகத்தில் காத்திருந்து அவருடைய சித்தத்தை செய்தாராம். பிதாவின் சித்தத்தை செய்வதே என் போஜனமாக இருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு நாளைக்கு 2 தடவை தான் பைபிள் படி போஜனம். எலியாவுக்கு காலையும் மாலையும் ஆகாரம் வந்தது. பைபிள் படி 2 வேளை ஆகாரம் இருக்கு. சாயங்காலமும் விடியற் காலமும் ஆகி நமக்கு ஒரு நாள் கணக்கு. அப்போ இந்த 2 வேளை சாப்பிட்ற மாதிரி ஒவ்வொரு நாளும் 2 முறை தேவ சமூகத்தில் போய் உட்கார்ந்து, இயேசு பார்த்தீங்கன்னா ராத்திரி ஜெபம் பண்ண போயிடுவார், திருப்பி காலையில் பார்த்தீங்கன்னா அதிகாலையில் வனாந்தரத்துக்கு ஜெபம் பண்ண போயிடுவார். அவர் போய் ஒவ்வொரு நாளும் பிதாவின் சித்தத்தை தேவ சமூகத்திலிருந்து கேட்டுக்கொண்டு வருவார். என்ன சொல்லணும், யார்கிட்ட பேசணும். ஏசாயா புஸ்தகம் 50ஆம் அதிகாரம் 4வது வசனத்தில் இது சொல்லப்பட்டிருக்கிறது. தினந்தோறும் நான் என்ன சொல்லணும், இளைப்படைந்தவனுக்கு ஏற்ற சமயத்தில் நான் வாக்கை சொல்லும்படி எல்லாத்தையும் பிதா கிட்ட கேட்டு வருவாராம். ஆனால் நீங்களும் நானும் டெய்லி தேவ சமூகத்தில் உட்கார்ந்துருக்கிறோமா? தேவ சமூகத்தில் உட்கார உட்காரத்தான் உங்கள் சாயல் தேவ சாயலாய் மாறும். உங்களுக்கு ஒரு சம்பவம் தெரியும் பைபிளில். மோசே மலை மேலேருந்து கீழே இறங்கி வரார். இறங்கி வரும்போது வசனம் சொல்லுது, மோசேயின் முகத்தில் என்ன இருக்குது? ஒரு பிரகாசம் இருக்கு. அந்த பிரகாசம் சாதாரண மனுஷர்களால் பார்க்கக்கூடாததாக இருந்தது. அவங்க சொல்றாங்க, உன்னுடைய முகத்தை முக்காடிட்டுக்கொள், என்னால பார்க்க முடியல அப்படிங்கிறாங்க. தேவனை போய் பார்த்து விட்டு ஒரு 40 நாள் இருந்துட்டு வர மோசேயின் முகத்தில் அவ்வளோ பிரகாசம் இருக்கும்னா, இன்னைக்கு பரிசுத்தாவியை நாம் பெற்றிருக்கிறோம். அவராவது அப்பப்ப 40 நாள் போயிட்டு வருவார் தேவனை பார்க்க. ஆனால் நீங்களும் நானும் பரிசுத்த ஆவியை பெற்றிருக்கிறோம். தினமும் தேவ சமூகத்தில் உட்கார்ந்து இருக்கிறோம். அப்படி உட்கார்ந்து இருக்கும் போது தினந்தோறும் அவருடைய பிரசன்னம் நம்ம மேல வரணுமா இல்லையா? தினந்தோறும் நம்முடைய முகத்தில் அவருடைய பிரசன்னம் இருக்கணுமா இல்லையா? நம்மளை பார்க்கிறவங்க கிறிஸ்துவை பார்க்கணுமா இல்லையா? ஆனா இன்னும் நமக்குள்ள அந்த சாயல் மனுஷ சாயலாவே இருக்கு. நம்மளை பார்க்குறவங்க என்னைக்காவது கேட்டிருக்கிறாங்களா, உன் முகத்துல ஒரு வித்தியாசம் இருக்கு, உன் முகத்துல ஒரு பிரசன்னம் இருக்கு. உங்களுக்கு தெரியுமா, கருப்பா இருக்கிறாங்க, சிவப்பா இருக்கிறாங்க, அவங்க வந்துட்டு நல்லா பவுடர் போடுறாங்க, போடாமல் இருக்கிறாங்க, இதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. தேவ சமூகத்திலிருந்து நீங்க வெளியே வந்தீங்கன்னா உங்க முகத்தில் ஒரு பிரசன்னம் இருக்கும், ஒரு பிரகாசம் இருக்கும். அதை தேவ பிரசன்னத்திலிருந்து பார்க்குற ஜனங்களுக்கு நல்லா தெரியும், நல்லா கண்டுபிடிச்சிருவாங்க. அதே நேரத்தில் சிலருக்குள்ள பயம் இருக்கும், சிலர் தேவனை விட்டு தூரம் போயிருப்பாங்க, ஆனால் ஆவிக்குரியவங்க மாதிரி இருப்பாங்க, ஆனால் அவங்க முகத்தில் ஒரு இருள் இருக்கும். இது யாரால பார்க்க முடியும்னா நல்ல தேவ சமூகத்தில் இருக்கிற மனுஷனால கண்டுபிடிக்க முடியும். சிலருடைய முகத்தை பார்க்கும் போதே தெரியும் அவங்களோட தேவன் இல்லை. சிலரை பார்க்கும் போதே தெரியும் அவர் மிகச்சிறந்த தேவ மனுஷன்.
சில ஊழியக்காரங்களை பற்றி கேட்டிருக்கிறோம், சாட்சி படிச்சிருக்கிறோம். அவங்களுடைய அறைக்குள்ள சந்திக்கிறதுக்கு ஜனங்க போவாங்களாம், ஜெபிக்கலாம் அல்லது ஏதாவது ஒரு காரியத்தை சொல்லிட்டு ஜெப குறிப்பு கொண்டு போவாங்களாம். அந்த தேவ மனுஷன் சேர்ல உட்காந்துருப்பாராம். அவரை போய் பார்க்க போவாங்களாம். ஆனால் அவர் மேல் இருக்கிற பிரசன்னம், அந்த மகிமை அவங்கள பேசவே விடாதாம். அவரும் பேச மாட்டார், உட்கார்ந்தா இருப்பாராம், வாங்கன்னு சொல்லுவாராம், அவ்வளோதான். இவர்கள் தங்களை அறியாமலேயே அழுவார்களாம். அவரை பார்த்த உடனே அழுவாங்களாம். அழுதுட்டு, ஐயா ஒன்றும் இல்லை, கர்த்தர் எனக்கு சமாதானம் கொடுத்துட்டாரு, எனக்கு ரொம்ப சந்தோஷம்ன்ட்டு போயிடுவாங்களாம். வந்த குறிப்பையே சொல்ல மாட்டாங்களாம். அந்த அளவுக்கு அந்த தேவ பிரசன்னத்தில் உட்கார்ந்து இருக்கிற மனுஷன் மேல தேவ பிரசன்னம் மூடி இருக்கும். உன்னோட அப்படிப்பட்ட பிரசன்னத்தோட உட்கார்ந்து இருக்கிற உங்களோட சாதாரணமான ஆட்கள் வந்து உட்கார்ந்து அரட்டடிக்க முடியாது. அவங்களால உங்களோட உட்கார்ந்து சும்மா டைம் பாஸ் பண்ண முடியாது. உன் பக்கத்தில் அவங்களால உட்காரவே முடியாது. நான் சொல்றது ஆவிக்குரிய அனுபவம். அந்த தேவ சாயலை நீ மாறும்போது உன்னால் வேற யாரோடையும் சாதாரணமாக உட்கார்ந்து பேச முடியாது. காரணம், உனக்குள்ள இருந்த அந்த பிரசன்னம் வெளிப்பட்டு கொண்டிருக்கும். அதுதான் தேவ சாயலும் தேவ ரூபமும். அதை மாறணும். இன்னும் அப்படியே நம்மகிட்ட இப்போ என்ன ஒரு பிரச்சனைன்னா, ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி வெளியே இருக்கிற ஜனங்களோட உட்காந்து நல்ல சந்தோஷமா பேசி அரட்டடிச்சு சினிமா கதை அரசியல் கதை பேசிக்கிட்டு இருந்தோம். இப்போ ரட்சிக்கப்பட்டு வந்த பிறகு இங்க சினிமா கதை அரசியல் கதை கிடையாது. ஆனா வேற கதை உட்காந்து பேசி அரட்டடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இங்கே உட்காந்து ஜாலியா அதே மாதிரி தான், ஆனா கதை வேற, ஆனா சுபாவம் ஒரே சுபாவம். அது வேற இது வேற, சுபாவம் ஒரே சுபாவம். அப்போ நீங்க என்ன மாறி இருக்கிறீங்கன்னா, இடம்தான் மாறி இருக்கிறீங்களே ஒழிய சாயலும் ரூபமும் மாறல. இடம் மாறி இருக்கு, ஆள் மாறி இருக்குது, அவ்வளோதான். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. நீங்கள் தேவனோட கூட வந்து விட்டால், உங்களுக்குள்ள தேவனுடைய பிரசன்னம் புறப்பட ஆரம்பிச்சிருச்சுன்னா உங்களால பழைய ரூபத்தில் இருக்க முடியாது, பழைய சாயல்ல இருக்க முடியாது, பழைய ஆக்டிவிட்டிஸ் உங்களுக்குள்ள இருக்காது, பழைய சுபாவங்கள் காணப்படாது. நம்ம சில காரியங்களை நீங்க பார்த்துருப்பீங்க, சில பாவங்களை நீங்க விட்டுருப்பீங்க. அது நீங்க நினைக்கல, ஆண்டவரை விட வச்சார். சில காரியங்களை ஆண்டவர் நீங்க விடணும்னு நினைக்கிறார், அதனால உங்களுக்குள்ள விட்டு வச்சிருக்கிறார். அதை என்ன செய்யறாரு? நீ அவரை மாதிரி மாறணும், அவர் சாயலுக்கு ஒப்பா வரணும் அப்படின்னு நினைக்கிறார். இது மனுஷ சாயல்ல இருந்து தேவ சாயலுக்கு மாறுவது. ஆண்டவர் நினைக்கிறது, உன்னை நான் தேவ சாயலா தான் படைச்சேன். மறுபடி பிறந்தவங்களுக்கு சொல்றேன், born again அவங்களுக்கு சொல்றேன், படைச்சேன். ஆனா நான் உங்ககிட்ட எதிர்பார்க்கிறது என்னன்னா, தேவ சாயலாக நீ மாற வேண்டும் என்று சொல்லி. அதே நேரத்தில் ஆதாமுக்கு இன்னொரு பையன் இருக்கிறான். அவனுடைய சாயல் எப்படி இருந்துச்சு பாருங்க. இவன் பெற்றெடுத்த இந்த பையன் தன்னுடைய சாயலாகவும் தன்னுடைய ரூபத்தின்படியையும் பெற்றெடுத்தான். இன்னொரு சாயல் இருக்குது, வாசிங்க.